வணக்கம் நண்பர்களே, vaanga pesalam YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். என்னோட பேர் NambikkaiKannan. இந்த சேனலில் வார வாரம் திங்கட்கிழமை ஒரு புது வீடியோ வெளிவரும். அதை நிச்சயமாக பாருங்கள், உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். இன்னைக்கு நம்ம எதை பற்றிங்க பேச போகிறோம்? உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்சதும் நடக்கும், பிடிக்காததும் நடக்கும். சில நேரங்களில் நீங்கள் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். உங்கள் மனம் அதிக அளவில் வேதனை அடையும். சில நேரங்களில் உங்கள் மனம் உடைந்து போகும். வேதனை விண்ணை தொடும் அளவிற்கு இருக்கும். இதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி உங்களோட மன வலிமையை அதிகரித்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படிங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். தமிழ் மோட்டிவேஷன்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்கள் ஒரு பெல் சிம்பிள் பார்ப்பீங்க. அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுங்க, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தினமும் பயனுள்ள தகவல்கள் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்சதும் நடக்கும், பிடிக்காததும் நடக்குங்க. அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, நூறு ரூபாய் வச்சுருந்தாலும் சரி, நூறு கோடி வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சதும் நடக்கும், உங்களுக்கு பிடிக்காததும் நடக்கும். உங்களுக்கு பிடிக்காதது நடக்கும்போது, உங்களுக்கு எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும்போது, மிகப்பெரிய தோல்விகளை சந்திக்கும் போது ஒரு விஷயத்தை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஒரு சாதனையாளர், நான் எப்போதும் வலிமையாக இருக்கின்றேன், நான் எப்போதும் நேர்மறையாக இருக்கின்றேன் அப்படின்ற விஷயத்த எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களோட மனதில் ஆழமாக பதியணும், உங்கள் ஆழ் மனசில் ஆழமாக பதியணுங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். உங்களோட மேனேஜர் உங்களை திட்டும்போது உங்களுக்குள்ள கோபம் அதிகரிக்குது, உங்களுக்குள்ள கவலை அதிகரிக்குது, உங்களுக்குள்ள பயம் அதிகரிக்குது. நான் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னை வந்து இப்படி திட்டுறாரே, என்னை இவ்வளோ விமர்சனம் செய்கிறாரே, நான் எவ்வளோ வேலை செஞ்சாலும் எனக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கலையே, என் மேனேஜர் வந்து என்னை பாராட்ட மாட்டேங்கிறாரே, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, என் வாழ்க்கை ஏன் இப்படி கஷ்டமாக இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, வீட்லேயும் நிம்மதி இல்லை, ஆஃபீஸ்லேயும் நிம்மதி இல்லை, வாழ்க்கையே துயரமாக இருக்கே, வாழ்க்கையே கஷ்டமாக இருக்கே அப்படின்னு ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு மனநிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் இந்த ஒரு கஷ்டமான நேரத்திலும் கூட நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நீங்கள் ஒரு சாதனையாளர், நான் ஒரு சாதனையாளர். நான் இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? மேனேஜர் என்ன திட்டுறாரு, ஓகே, எனக்குள்ள ஏதோ ஒன்று நடக்குது, எனக்குள்ள ஏதோ ஒரு ரசாயன மாற்றம் நடக்குது, கோபம் அதிகரிக்குது, கவலை அதிகரிக்குது, அவரை திட்டிடலாமோன்னு கூட தோணுது, இதெல்லாம் எனக்குள்ள நடக்குது, இந்த உணர்வுகளை அதிகரிக்கின்றது, பதற்றம் அதிகரிக்கின்றது, இதெல்லாம் ஓகே, இது எல்லாருக்குமே நடக்கிற விஷயம்தான். இதையெல்லாம் எப்படி சரி செய்வது அப்படின்னு நம்ம வரப்போகிற வீடியோக்களில் பார்ப்போம். இப்போ ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சூழ்நிலையிலும் கூட நான் ஒரு சாதனையாளர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சரியா வேலை செய்யலை அப்படின்னு திட்டுறாரு, இதை வந்து நான் எப்படி சரி செய்வது, என்னோட திறமையை எப்படி அதிகரித்து கொள்வது, எப்படி இந்த நிலைமையை நான் மாற்றுவது, நான் மாற்றிவிட்டால் மேனேஜர் என்னை பாராட்டுவாரா, இல்லைன்னா அப்பவும் என்னை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாரா, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பாருங்க. உங்கள் திறமையை அதிகரித்து கொண்டாலும் கூட, நீங்கள் நல்லா வேலை பார்த்தாலும் கூட உங்கள் மேனேஜர் திட்டிக்கிட்டே இருப்பார் அப்படின்னா வேற கம்பெனிக்கு நீங்கள் போயிருங்க. எனவே தீர்வை நோக்கி நகருங்கள். ஒரு சாதனையாளர் எப்பவுமே தீர்வை நோக்கி நகருவார். ஒரு சாதனையாளர் கவலைப்படுறதுல நேரத்தை வீணடிக்காம என்ன தீர்வு அப்படின்றதுல கவனம் செலுத்துவார், அதை நோக்கி நகருவார், வெற்றி அடைவார். எனவே நீங்க ஒரு சாதனையாளரா அல்லது நீங்கள் ஒரு பாதிக்கப்பட்டவரா நீங்களே முடிவெடுங்க. அதே மாதிரி உங்க அப்பா அம்மா உங்களை திட்டும் போதும், உங்களோட வாழ்க்கை துணை கோபப்படும் போதும், உங்களோட நண்பன் உங்களை அவமானப்படுத்தும் போதும், உங்களோட குழந்தைகள் உங்களோட சொல் பேச்சு கேட்காத போதும், உங்களோட தொழிலில் முன்னேற்றம் இல்லாத போது, ப்ரொமோஷன் கிடைக்காத போது, உங்க கையில ஒரு ரூபா கூட இல்லாத போதும் கூட ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் ஒரு சாதனையாளர், நான் எப்போதும் வலிமையோடு இருக்கிறேன், நான் எப்போதும் நேர்மறையாக இருக்கிறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையும், உங்கள் மனம் வலிமை அடையும், உங்கள் மனம் உறுதி அடையும், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், செல்வ செழிப்பாக இருக்குங்க. இப்ப கமெண்ட் பதிவு பண்ற நேரம் வந்துருச்சுங்க. என்ன கமெண்ட் பதிவு பண்ணலாம்? நான் ஒரு சாதனையாளர், நான் ஒரு சாதனையாளர் அப்படின்ற கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. இந்த கருத்து உங்கள் மனதில் பதியட்டும், இந்த கருத்து உங்கள் ஆழ் மனதில் பதியட்டும், இந்த கருத்து பிரபஞ்சத்திடம் செல்லட்டும். நீங்கள் ஒரு சாதனையாளர் என்பதை பிரபஞ்சம் எப்போதும் உங்களுக்கு நினைவுபடுத்தட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் Facebook, Telegram, Instagramலனா இருந்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் லிங்க்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.